ஐயா.
வணக்கம்மா.
ஐயா, மனிதர்களுக்கு வந்து 6 அறிவு இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க.
கட்டாயம்.
அதுக்கேத்த மாதிரி நம்ம நடந்துக்கிறோமா இல்ல? சில விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாமே ஒரே மாதிரிதான் கண்டுவோம்.
ஜீவராசி நம்மளுக்கு மேல இருக்குது.
ஆமா, ஜீவராசிகள் பாத்தீங்கன்னா ஓர் அறிவு ரெண்டு அறிவுன்னுலாம் சொல்றாங்க. அது அதோட விஷயத்தை தாண்டி இன்னும் ரொம்ப அறிவா செயல்படுது.
கட்டாயம்.
நம்பி அந்த மாதிரி இல்ல.
இங்க ஒரு விஷயம் இருக்குதுமா, அறிவு நம்ம அப்படின்னு சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவு, ரெண்டு அறிவு, மூணு அறிவு, நாலு அறிவு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வாழ்ந்த ஞானிகள் அவங்க வாழ்ந்த முறைக்கோசரம் அவங்க வாழ்ந்த அந்த சூழல்ல ஏற்பட்ட ஒரு ஒரு அவங்களுக்கு அது அவங்களுக்கு ஏற்பட்ட அந்த அறிவை கொண்டு ஒரு விஷயத்த சொன்னாங்க. தாவரத்துக்கு ஒரு அறிவு, ஊர்வனைக்கு ஒரு அறிவு, பரப்பனுக்கு ஒரு அறிவு, நடப்பனுக்கு, இந்த மாதிரி ஒரு ஒரு ஜீவராசிக்கு ஒரு அறிவு சொன்னாங்க அவங்க. மனிதனை பார்க்கும்போது அனைத்துமே ஒன்று, ஒரு பொருளை உருவாக்கக்கூடியதும் ஒரு பொருளை அழிக்கக்கூடியதும் அந்த தன்மை வந்து மனிதன் இருக்குது.
அழிக்கக்கூடியது மனிதன்.
மனிதன் வந்து நிற்கிறான். மற்ற எல்லா ஜீவராசியும் மட்டும் தான் இப்படி தான் போகும். மனிதன் மட்டும் தான் நின்று இருப்பான்.
ஆமா,
மனிதன் மட்டும் தான் வெர்டிகல் பொசிஷன்ல நிற்பான். இந்த ஒரு தன்மை இருக்குது. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது இவனுக்கு தேவையை நல்லா பண்ணிக்கிறான், அதனால பண்ண முடியாது. இதெல்லாம் இவங்களா ஒரு அறிவை சிந்தனையில வச்சு எல்லாத்தையும் கணக்கிட்டு இதுக்கு இத்தனை அறிவு, இதுக்கு இத்தனை அறிவுன்ற மாதிரி டிசைட் பண்ணி மனிதனுக்கு 6 அறிவு சொன்னாங்க. ஆனா மனிதனுக்கு 6 அறிவுன்னா 6 அறிவுன்றது ஒரே விஷயம். 6 அறிவுல வேண்டாம், அறிவு அவ்வளவுதான் அதோட தன்மை.
ஆமா,
அறிவுன்றது அவ்வளவுதான். அது அது தரத்துக்கு அது அது அறிவு அறிவு. முதல் விஷயம் இதுதான். இதை நம்ம 1 2ன்னு பிரிக்கிறது முதல்ல நம்மளோட அறிவு சிறுமை தான் என்ன கேட்டீங்கன்னா. ஏன்னா நம்ம வந்து 1 2ல பிரிக்க முடியாது. ஒரு புழுவுக்கு என்ன அறிவு அந்த அறிவு இருக்குது. அப்ப அது புழுவா பார்த்தா அது முழுமையான அறிவுல இருக்குது, உண்மைதானே?
உண்மை.
ஒரு பறவையா பார்த்தா அதுக்கான அறிவு இருக்குது, அது முழுமையான அறிவுல இருக்குது, அவ்வளவுதான்.
ஆமா,
அதுல இந்த ஒண்ணுக்கு அது நீ முதல்ல இந்த இது அதே வேரியேஷன் பாக்குறது முதல் தப்பு. நம்ம அந்த வேரியேஷனே பார்க்கக்கூடாது.
பார்க்கக்கூடாது.
இந்த வேரியேஷன் பார்த்தோன்னு வச்சா நம்ம அறிவில் சிறந்தவன் ஆயிட்டோம், நம்ம தான் சிறந்தவன் ஆயிட்டோம். நம்ம சிறந்தவன் அறிவில் சிறந்தவன் சொல்லும் போது சிறந்ததுக்கான நம்ம செயலை செய்யறோம்னா செயலை. நம்ம எல்லாருக்கிட்டையும் இந்த ஒரு விஷயம் இருக்குது. நம்ம சொல்ற நம்ம சிறந்தவன் நம்ம ஆயிட்டோம்னால நம்மளோட தன்மை தரம் என்ன நம்ம மறந்துடுவோம்.
சிறந்தவன் ஆயிட்டாரு நம்ம தன்மை.
நம்ம சிறந்தவன் நம்ம ஆனதுக்கு அப்புறம் நம்ம என்ன ஆகும்? நம்ம செயல சரின்னு ஆயிடும், நம்ம பேச கரெக்டுன்னு ஆயிடும்.
ம்.
உண்மைதானே? இங்க அதான் ஆயிட்டு இருக்குது.
ஆமா,
அதனாலதான் நம்ம இத்தனை ஆமா நம்மளுக்கு தெரியல, நம்ம சிறந்தவன் சொல்லிட்டோம், மனிதனாக சிறந்தவன் சொல்லியாச்சு.
நம்ம எந்த மாதிரி செயல் செய்யறோம்னு நமக்கே புரியும்.
அப்ப மனிதனுக்கு தான் அறிவுன்னு ஆயாச்சு. அப்ப மனிதன் சிறந்தவன் அவனே அவன் நினைக்கிறான். ஆனா அவன் சிறந்தவனா சிறந்தவன் இல்லையான்றதை ஒரு ஒப்பிட்டு பார்க்கணும்னா ஒரு மனிதன் ஒரு மனிதன் ஒப்பிட்டு பார்க்கறான். அதாவது அப்படி பார்க்க கூடாது. இங்க ஜீவராசி இங்க நடக்கிற நிகழ்வுல ஒப்பிட்டு பார்க்கணும். அது எப்படி நடந்துக்குது, நம்ம எப்படி நடந்துக்கிறோம், இந்த ஒப்பிட்டு நம்ம போறதே இல்லை. அதெல்லாம் சிறியதுன்னு சொல்லிட்டோமே, நம்ம அதுக்கு நம்ம ஒப்பிட்டு போதும் போனா ஒரு மனிதனோட மனிதன் ஒப்பிட்டு பார்க்கறோம்.
அப்போ அது கூட போய் என்னத்த
இப்படி நீ ஒப்பிட்டு பார்க்கும்போது என்ன ஆயிடுதுன்னா உங்களுக்குள்ள வந்து ஒரு கான்ட்ரவர்சி உருவாமே தவிர்த்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நீயா நானா போட்டி வருமே தவிர்த்து அறிவு வளர்த்துக்க வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பு இல்லை.
ஏன்னா அந்த அறிவுன்றது இந்த இயற்கையில இந்த ஜட பொருளும் ஜீவராசியும் இந்த இயற்கையில இருக்கிற பஞ்சபூதங்களுக்கு அந்த அறிவு இருக்குது. நம்ம அதை பார்க்குறோம், ஜீவராசி எப்படி நடந்துக்குது, நம்மளால எதை நம்மளால நம்ம அறிவுக்கு எதை உணர முடியுமோ அதை உணர பார்த்தா நம்ம ஜீவராசி இருக்குது, அது எப்படி வாழுது, எப்படி அது வாழ்க்கை அதை சர்வே பண்ணுது, அதை நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு அறிவு எவ்வளவு டீப்பா இருக்குது.
கண்டிப்பா.
அப்ப அதுக்கிட்ட நம்ம எந்த அளவுக்கு அன்பு காட்டணும் அப்படின்ற விஷயம் நம்மளுக்கு புரியும். நம்ம அதை பத்தி சிந்திக்கிற சூழ்நிலை நம்ம போல, இதுக்கெல்லாம் இதுதான் அறிவு தான், இதெல்லாம் எப்படியா நடந்துக்கும், நம்ம அதனால அதுக்கிட்டே போகாம நம்ம சரியான அறிவும் சரியான அனுபவத்தையும் சரியான அன்பையும் காட்டக்கூடிய தன்மையும் நம்ம இழந்துட்டோம். அந்த இதுதான் நடந்திருக்குது.
உண்மை, உண்மைங்க.
இங்க அறிவுன்னு ஒரு விஷயத்த பேசி இப்படிதான் பண்ணிட்டோம். ஒன்று அறிவு, ஒரு அறிவு, ரெண்டு அறிவு, மூணு அறிவு, நாலு அறிவு சொல்லி கரெக்டா.
ஒன்லி மனிதர்களுக்குள்ள மட்டும்தான் இது பண்ணிட்டாங்க.
இப்போ ஒரு அறிவு, ரெண்டு அறிவு, மூணு அறிவு சொல்லி என்ன ஆயிடுச்சுன்னா அறிவா வேரியேஷன் பண்ணும்போது அப்ப அது கீழே அறிவுன்னு கூடியவன் மேல.
ஆமா. உண்ம.
அப்படிதான் ஆயிடுச்சு. ஆனா நீங்களே பாத்தீங்கன்னா இயற்கையில வாழ்ற ஜீவராசி எல்லாமே மிக அறிவுடையது. இது எல்லாருக்குமே தெரியும். இப்ப ஏன்னா இப்ப சயின்ஸ் வந்து கண்டுபிடிச்சி, ஆராய்ச்சியாளர் கண்டுபிடிச்சி நிறைய விஷயத்தை எடுத்து வெளியே போடுறான்.
ஆமா. நெறைய விஷயம் சொல்றாங்க.
புரியுதுங்களா? ஒரு தேனி எப்படி அதோட வாழ்க்கை முறையை வாழுது, அது எவ்வளவு கூட்டமைப்பா, எவ்வளவு ஒரு கட்டமைப்பா, எவ்வளவு ஒரு ஒருமையில அதோட வாழ்க்கை அதை நடத்துது. அந்த ஒருமை நம்ம கிட்ட தானே இல்லை.
இல்ல. உண்ம.
ஒரு எறும்பு ரெயினா தான் போகணும், நம்ம எல்லாரும் சொல்றோம், குழந்தைங்களாம் சொல்லி விடுறோம் ரெயினா தான் போகணும். நம்ம போறோமானா இல்லை.
இல்ல.
எல்லா விஷயத்தையும் ஒரு ஒரு விஷயத்தை எடுத்தீங்கன்னா ஒரு ஒரு ஜீவராசி ஒரு இடத்துல இருக்குதுன்னா அந்த ஜீவராசி முழுக்க முழுக்க ஒரு மனிதனுக்கு தேவையான நன்மையே பண்ணுது. அதோட வேலையை அது சரியா பாக்குது.
உண்ம.
அதை சரியா பார்க்காத ஒரே ஆள் யாரு பார்த்தீங்கன்னா மனிதர்கள் தான்.
மனிதன் தான்.
இப்ப நம்ம வந்து குறையா நினைக்கக்கூடாது. நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்காம மிஸ் பண்ணிருக்கிறோன்ற நம்மளோட அறிவை நம்ம எங்க மிஸ் பண்ணிட்டோம், நம்ம எதை அதை ஒப்பிட்டு பார்க்கணுமோ அதை ஒப்பிட்டு பார்க்க தெரியல. எங்கிருந்து அந்த அறிவு எடுக்கணுமோ அந்த அறிவு எடுக்கிறதுக்கான சூழ்நிலை நம்ம உள்ள போகல. நம்ம அதுக்குள்ள போகாதனால நம்மளுக்கு அந்த அறிவு தெளிவு இல்லாம நம்ம இருக்கிறோம். நம்ம யாருன்ற அறிவே இதே தடை பண்ணி வச்சிருக்குது. மனிதனுக்கு ஆறு அறிவுன்னு சொன்னதுனாலையும் மனிதன் சிறந்தவன் சொன்னாலையும் அந்த அறிவே பெறத்துக்கான சூழ்நிலை தடை பண்ணி வச்சா இந்த சொல்லுனாலையும் இந்த எண்ணத்தினாலையும் இங்க எல்லாமே சிறந்தது, இங்க எல்லாமே அறிவுடையதுன்னு சொல்லியிருந்தாங்கன்னா எல்லாரும் எல்லாத்தையும் மேல ஒரு கவனம் வச்சிருப்பான், எல்லாத்தையும் ரொம்ப சிறப்பா பார்த்திருப்பான், எல்லாத்து மேல ஒரு அக்கறை வந்திருக்கும், எல்லாத்து மேலயும் ஆமா ஒரு அன்பு வந்திருக்கும்.
கவனம் வச்சிருப்பாங்க. அது ஒரு அறிவு, 2 அறிவுன்னு சொன்னதால.
இன்னைக்கு இப்படி சொல்லும் போது என்ன ஆயிப்போச்சுன்னா அது கீழே அவன் மேலே ஆனவுடனே அதை அவன் தூட்சமா பார்க்க ஆரம்பிச்சுட்டான். அது தேவைன்னா அவன் உணவா எடுத்துக்குவோ, அதை கட்டி போடுவோ, அதை வச்சு அதை அது அழகா இருக்குது, அந்த அழகை இவன் ரசிக்கிறதுக்கோசம் அதை கூண்டுல போட்டு நிறைய விஷயம் பண்றோம் நம்ம.
ஆமா.
இவ்வளவு விஷயமா காரணம் என்ன, நம்ம சொன்ன இந்த ஒரு சொல்லுதான். ஆனா இந்த சொல்லு அவங்க சொன்னது எதுக்கோசம்னா ஒரு நல் மாற்றத்துக்குள்ள போவாங்க. சிறந்தவனு ஒண்ணு சொல்லும் போது நீ சிறந்தவனா மாற மாட்டியா அந்த எண்ணத்துல சிறப்பா யோசிக்கணும்னு சொன்னாங்க.
நீ இன்னும் சிறப்பா யோசிக்கணுன்றது.
ஆனா அது சிறப்பா யோசிக்க முடியாத சூழல் நீ உருவாயிடுச்சு. இது இப்படி சொன்னது நல்லது போல சொன்னது. ஆனா இது ஒரு கால கட்டத்துக்கு மேல இது ஆப்போசிட் ரியாக்ஷன் ஆகி இன்னைக்கு அதெல்லாமே கீழே இவங்க மேல நாய் சுத்தமா மேல இருந்தா என்ன அறிவு அந்த அறிவு சுத்தமா இல்லாத போய் ஜீவராசி அறிவு அந்த அறிவு கூட நம்மளால கத்துக்கூடிய அளவுக்கு சொல்லி நம்ம போயிட்டோம். ஆனா உண்மையிலேயே இங்க எல்லாமே மிக அறிவுடையதுன்னா ஜீவராசி தான்.
உண்ம, உண்ம.
ஒரு ஆமை அதோட வாழ்க்கை அது வாழுது.
ம்.
கிட்டத்தட்ட அது நார்மல் ஒரு கடல்ல வாழ்றாம 150 வருஷம் 200 வருஷம் வாழுமா, சரிங்களா?
ஆமாங்க.
இப்ப அதுக்கு அந்த அறிவு யார் கொடுத்தா? அப்ப அதோட வாழ்க்கை தான் அது.
ஆமா.
அது அத்தனை வருஷம் வாழுதுன்னா அது அறிவுடையதா நீ அறிவுடையவனா?
நிச்சயமா அதான் அறிவு.
சும்மா கேட்கறேன். இப்போ ஒரு பறவை நடக்கும், அது பறக்கும், எவ்வளவு தூரம் வேணா போய் அதோட வாழ்க்கைக்கு அது அதோட தேவைக்கோசம் பூர்த்தி பண்ணிக்கிறது. குட்டி போட்டு ஒரு நாட்டை விட்டு ஒரு நாட்டுக்கு வந்து இங்க குட்டி போட்டு இங்க அடக்காத்து அதோட குழந்தைய கூட்டுன்னு அதே நாட்டுக்கு கூட்டு போகுது.
ஆமா. அடக்காத்து இது பண்ணும். ஆமா.
யோசனை பண்ணுங்க, அது ஒரு பறவை, சரியா?
பரவால்ல.
அப்ப அதோட அறிவு எவ்வளவுதான் இருக்கும் பாருங்க. நாடு விட்டு நாடு வந்து போதா, அப்ப அதோட அறிவு எவ்வளவு இருக்குது. இப்போ ஒரு மீன் தண்ணியில வாழுது. அந்த மீனோட முக்கியமான விஷயம்னா அந்த மீன் தண்ணியில இருக்கிற மொத்த அசுத்தத்தையும் கிளீன் பண்ணி நமக்கு சுத்தமான தண்ணியை கொடுக்குது.
ஆமா.
இந்த வேலையை தான் அந்த மீன் செய்யுது.
மீன் செய்யுது.
நம்ம என்ன பண்றோம்? அந்த மீனுக்கு நம்ம நன்மை பண்ணலனாலும் பரவாயில்ல, ஆனா உபத்திரம் பண்ண மாதிரி இருக்கணும்.
கண்டிப்பா.
நம்ம ரெண்டுமே பண்ணுவோம். அதுக்கு நன்மையும் பண்ண மாட்டோம், அதுக்கு உபத்திரமும் பண்ணுவோம்.
நிச்சயமா. உபத்திரவமும் செய்வோம்.
இது நம்ம செய்யறோம். இப்ப இது நம்ம அறிவுடன் செய்யற செயலா? சும்மா கேட்கறேன்.
இல்ல.
ஏன்னா இது வந்து இயற்கையா நடக்கிற ஒரு சூழல். அறிவுன்னா இந்த அளவுக்கு இருக்கும், சிந்திக்கணும்.
ஆமா.
இப்ப இந்த அளவுக்கு சிந்திக்கலன்னா நம்ம அறிவு குறைவா தான் இருக்குது, நம்ம அறிவு வளர்த்தணும்னு நினைக்கிறது தவறு ஒண்ணும் கிடையாது. இங்க அறிவுனால எல்லாரும் கோவம் வருது, இன்னும் அறிவு இல்லையான்னு.
ஒண்ணு தெளிவில்லைன்னா ஒத்துப்பாங்க, அவருக்கு இன்னும் பக்குவம் பத்தலன்னா ஒத்துப்பாங்க.
ஆமா.
ஆனா அறிவு இல்லைன்னு சொன்னா மட்டும் ஒத்துக்க மாட்டாங்க.
ஆனா
இது மூணுமே அதே ஒரு சொல்லுதான். தெளிவில்லைன்றதும் அவருக்கு பக்குவம் பத்தலைன்றதும் அறிவு இல்லைன்றதும் மூணு வருஷம் சொல்லுதான். நீ அறிவில்லைன்னு சொல்லும் போது அந்த அறிவு வரத்துக்கான வேலை நடக்கும். அந்த அறிவு வரணும்னு விட்ட கட்டாயமாகும். ஏன்னா அறிவுன்னு ஒரு சொல்லு உன்னை அறிய வைக்கக்கூடிய தன்மை அதுக்குள்ளதான் இருக்கு. இவருக்கு பக்குவம் இல்லை, இவருக்கு தெளிவில்லைன்னு சொன்னா அதுக்கும் அறிவுக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி இவன் பேச டிஸ்டர்ப் ஆக மாட்டான். ஆனா அவன் அறிவு இல்லைன்னு சொல்லும்போது அவன் டிஸ்டர்ப் ஆகிறான். அப்ப அறிவுன்னு சொல்ற சொல்லு சிறந்த சொல்லு. ஏன்னா அறிவுன்னு சொன்னாதான் அறிய முடியும் உன்னால. அந்த சொல் எந்த ஒரு சொல்லு உனக்கு காயப்படுத்தோ, எந்த சொல்லு குத்துதோ அந்த சொல்ல அப்படி சொன்னாதான் நீ அந்த மாற்றத்துல போக முடியும், நீ அறிவுக்குள்ள போக முடியும்.
கண்டிப்பா.
அந்த அறிவும் நான் தெரிஞ்சுக்கணும்னு என்ன வரும், கட்டாயம் அதை கத்துக்கணும்னு என்ன வரும்.
நான் அந்த விஷயத்துக்குள்ள போகணும்னு இருக்கும்.
இல்லைன்னு வச்சுக்கேன், தெளிவில்லையா, அப்ப தெளிவு வந்து நாலான தெளிவு வந்துடும், நாலான பக்குவம் வந்துடும்.
அத ஒண்ணும் பெருசா எடுத்துக்க மாட்றாங்க.
அது பெருசா எடுத்துக்க மாட்டான், அப்படியே போறான்.
ஆமா.
ஆனா அறிவு இல்லைன்னு சொன்னா அவன் ஒண்ணு ஒரு குத்துற மாதிரி இருக்கும், இன்னும் போய் அறிவு இல்லை. ஆனா அது ஏன் அது குத்துற மாதிரி இருக்குதுன்னா, ஆமா, நீ அப்ப அறிவு இல்லை, எனக்கே அறிவு இல்லை, அந்த அறிவு நான் ஏன் கத்துக்கூடாது, நான் அந்த எண்ணத்தை உருவாக்கும்.
அப்ப நான் எங்க டிஸ்டர்ப் ஆகுறேன்னு யோசிக்க ஆரம்பிச்சுடுறாங்க.
அதை உருவாக்க கூடாதுன்னு நம்ம ஒரு விஷயத்தை உருவாக்கிட்டோம். தெளிவு இல்லை, அவருக்கு பக்குவம் பத்தல, அவருக்கு நிதானம் இல்லை, இது எல்லாமே அதுக்கான சொல்லுதான். இப்படி சொல்லும் போது நினைச்சா அது அப்படியே மெயின்டைன் ஆக தவிர்த்து அந்த அறிவை வளர்த்துக்கிட்டு ஒரு சூழல் வரல. ஆனா அறிவு இல்லைன்னு சொல்லும் போது இதை கட்டாயம் வளர்த்துக்கிட்டு சொல் ஏற்படும். ஏன்னா அறிவுன்ற ஒரு சொல் நம்மளை அறியக்கூடிய சொல் அது. அந்த நீ சொல்ற அந்த ரெண்டு முன்னாடி முன்னாடி கேட்டாலே அறிவுன்னு என்ன வரும் உங்ககிட்ட, அறிவை பத்தி சிந்திக்க போறோம்.
நிச்சயமா.
அறிவுன்னா என்னன்னு உங்களுக்குள்ள ஒரு யோசனை வரும். அதை சிந்திக்கவாது அது கட்டாயம் வைக்கும்.
நம்ம இத்தனை நாள் இப்ப செஞ்சது அறிவான விஷயமான்ற மாரி.
ஆமா, அப்படி இப்ப அப்பதான் உனக்கு அப்புறம் இப்பதான் அறிவுலாம் பேசணுமா, அப்ப அறிவா நம்ம பேசணும், நம்ம எப்படி சிந்திக்கணும், அப்ப எல்லாத்தையும் எப்படி நோட் பண்ணணும், அப்ப எல்லாத்தையும் நம்ம எப்படி ஆராயணும், எல்லாத்தையும் எப்படி அணுகணும்னு தெரிஞ்சிடும். ஏன்னா அறிவுன்னா தான் அதை அறிய முடியும். நீ இந்த மாதிரி மூணு விதமா பக்குவம் இல்லை, அவருக்கு தெளிவு இல்லை, அவருக்கு புரியல அப்படின்னு சொல்லிடுவோம்னா அது அறிவோட கம்பேர் ஆகுது, தள்ளி போயிடுது.
நம்ம கன்வின்ஸா ஒரு வார்த்தை சொல்லும்போது கன்வின்ஸ் ஆயிடும்.
அது அந்த அறிவான ஒரு வார்த்தைக்கு இதுக்கான வார்த்தைக்கு தள்ளி போனோம்னா இவன் அறிவு அதுக்கு சம்பந்தம் இல்லை போல, பக்குவம் நாளானா வந்துடும், அதுக்கு ஒரு அந்த மாதிரி போயிடும். ஆனா அறிவு இல்லைன்னு சொல்லும் போது சரியான சொல்லு அறிவில்லைன்றதை நம்ம அறியக்கூடிய சொல்லு அந்த அறிவில்லைன்ற சொல் தான் உருவாக்கும். அப்ப நம்ம பாருங்க, நம்ம இப்ப நம்ம அறிவுடையவன்னு சொல்றோம். அறிவுடையவன் எப்படி இருக்கணும்னா இந்த ஜீவராசி பாருங்க. இப்போ ஒரு ஆமை 150 வருஷம் வாழுது.
ஆமாங்க.
ஒரு தண்ணியில ஒரு மீன், அதுக்கு தேவையான அதோட லைஃப் டைம் அது அழகா தண்ணியை கிளீன் பண்ணி நமக்கு தேவையான தண்ணியை கொடுக்குது.
அதோட லைஃப் ஸ்பேனுக்கு கண்டிப்பா.
ரெண்டாவது மீன் தண்ணியிலையும் வாழும், தரையிலையும் வாழும்.
ஆமா.
பார்த்துருக்கீங்களா?
பாத்துருக்கேங்க.
நம்மளால ஒரே சர்வதான் பண்ண முடியும்.
ஆமா.
காத்து இருந்தா தான் வாழ முடியும், காத்து இல்லைன்னா நம்மளால வாழ முடியாது.
காத்துலன்னா ஆமா.
அப்படி நீ காத்து இல்லாமே வாழலாம்னா நீ ஒரு ஞானியா மாறினா சாத்தியம்.
நிச்சயமா.
புரியுதுங்களா? நீ அந்த ஞானியா மாறினா தான் ஒரு மீனுக்கான ஒரு தகுதிக்கிட்டே நீ போக முடியும்.
அப்போ எது அறிவுல இது?
ஏன்னா நீங்க பாத்துங்க. ரெண்டாவது ஒரு ஆமை 150 வருஷம் 200 வருஷம் வாழுது. அது எப்படி பண்ணுது? ஒரு வாட்டி சுவாசம் பண்ணிடுச்சுன்னா மீண்டும் தண்ணிக்குள்ள போயிட்டு ஒரு மேக்சிமம் ஒரு கால வச்சு திருப்பி சுவாசம் பண்ணும். அப்ப அது வந்து அது கும்பகம் பூரகம் நீங்க சொல்ற அந்த மூச்சு பயிற்சியை சிறப்பா பண்ணுது.
ஆமா. ஆமா.
இப்ப அந்த சிறப்பா பண்ணக்கூடிய தகுதி அது யாரு சொல்லி கொடுத்தா?
உண்ம, உண்மைங்க.
அது இறைவன் சொல்லி கொடுத்ததா இருக்கட்டும். அந்த ஆமைன்றது இறைவன் தான்.
நிச்சயமா.
அப்போ அந்த ஆமை கிட்ட இருக்கிற அறிவு எவ்வளவு இருக்குது? நீங்க சுவாசம்லாம் எடுக்க முடியாது. அதுக்கு நீ பயிற்சி பண்ணி அந்த பயிற்சியை நீ வெற்றியாள்னா நீ தண்ணிக்குள்ள நீயும் போய் காலவருக்கு இருந்து மூச்சை வெளியே சுவாசிக்கலாம்.
கண்டிப்பா.
நீ அப்பதான் ஆமையாவா மாற முடியும். அப்ப ஆமையா மாறணும் உன்கிட்ட எவ்வளவு அறிவு வரணும்னு பாத்துங்க. அந்த ஆமையோட தன்மை உனக்கு புரியணும்னா அதுக்கு நீ பெரிய பயிற்சி பண்ணி அந்த தன்மைக்குள்ள வரணும். இவங்க இயல்பே அதுதான், இயல்பே அதுதான்.
இயல்பாவே இருக்காங்க.
சிம்பிள் விஷயம் பாருங்க. நம்ம யாருக்குமே நீச்சல் வந்து பழகிதான் கத்துக்கணும்.
ஆமா.
எல்லா ஜீவராசியுமே இயல்பாகவே நீச்சல் அடிக்கும்.
கண்டிப்பா.
இது என்னத்துக்கு நான் சொல்றேன்னா, இந்த இயற்கை நீங்க உத்து பார்க்கல, அந்த இயற்கையில நடக்கிற நிகழ்வு நீங்க புரிஞ்சுக்கல. ஏன்னா இங்க எல்லாமே அறிவை கத்து கொடுத்து அந்த இயற்கையை பிரிச்சு போட்டுக்குது. அந்த அறிவு இப்ப நம்ம எல்லாம் சொல்லுவோம், அறிவில் சிறந்தவன் நம்ம சொல்லக்கூடாது, உடலில் சிறந்தவன் நம்ம சொல்லலாம்.
கண்டிப்பா.
அறிவில் சிறந்தவனா இங்க இருக்கிற ஜீவராசி, இங்க இருக்கிற இயற்கை, இங்க இருக்கிற ஜடப்பொருள், இங்க இருக்கிற அனைத்துமே அறிவின் சிறந்தது. உடலில் சிறந்ததுன்னா மனித தேகத்தை நீங்க சொல்லலாம்.
மனிதன்.
இந்த மனித தேகம் எதுக்குன்னா, இந்த அறிவை நீ அறியறதுக்கு இந்த தேகம் அவசியம். அதுக்கு இந்த தேகம் வழங்கப்பட்டுக்குது. இந்த தேகத்தை கொண்டு நம்ம இங்க நடக்கிற இந்த இயற்கையில இருக்கிற ஜீவராசி, இந்த இயற்கை, இங்க இருக்கிற பஞ்சபூதம், இதோட தன்மையெல்லாம் நம்ம புரிஞ்சு நம்ம இது எல்லாமே நம்மளாதான் இருக்கிறோன்ற ஒரு அறிவை எடுத்து நீ அனைத்துமா மாறி இந்த இயக்கத்துக்கே முழுமையான சொல்யூஷன் சொல்லக்கூடிய தகுதி இந்த மனித ஆன்மாக்கு உண்டு.
மனிதன். உண்ம.
அதுக்குதான் மனித உடல் ஆக சிறந்தது. ஆனா அது அறிவு குறைவா இருக்குது. அந்த அறிவு இவங்க கிட்ட இருக்கிற அறிவெல்லாம் நீ கரெக்டா பார்த்து இது எல்லாத்துக்கிட்டையும் அன்பை காட்டி இவங்க எல்லாரும் சிறந்தவங்க தான், இவங்க எல்லாரும் எனக்கு மேல இருக்கிறவங்க தான், இவங்க எல்லாருமே இறைவனா இருக்கிறவங்க நீ உணரும் போது உங்ககிட்ட ஒரு அறிவு வரும். அந்த அறிவு வரும்போது இந்த உலகத்தின் இயக்கத்தையே உன்னால ஒரு நிலைக்குள்ள கொண்டு வர முடியும், ஒரு தன்மையை அவனால உருவாக்க முடியும்.
நிச்சயமா.
அந்த ஒன்னஸை உருவாக்கி இங்க அனைத்துக்குள்ளுகிற அந்த வலியவும் அனைத்துக்குள்ளுகிற துன்பத்தை நீக்கி அனைத்துமே இறைவனா, அனைத்துமே நீயாவும், அனைத்துமே இதோட நித்தியமான பேரும்பத்துக்குள்ள போற நிலையை உருவாக்கக்கூடிய தகுதி இந்த மனித தேகத்துக்கு உண்டு. ஆனா அதுக்கான அறிவு இங்க பிரிஞ்சிருக்கு. இந்த அறிவை நீ எடுத்து அன்பு அதிகமாகி இது எல்லாத்தையும் பத்தி சிந்திச்சு இங்க இவ்வளவு விஷயம் எல்லாத்தையும் சிறந்ததுன்னு நம்ம சொல்லும் போது அறிவே வரும்.
கண்டிப்பாங்க.
அறிவுன்றது என்னன்னா, எதை ஒண்ண தாழ்த்தி நம்ம உயர்த்தி பார்க்கும் போது கிடையாது, இங்க எல்லாத்தையும் உயர்த்தி பார்க்கும் போது அறிவுன்ற விஷயமே மேலாகும்.
தாழ்த்தி ஒருத்தி பாக்குறது.
இங்க நம்ம இது வரைக்கும் அது பண்ணதே கிடையாது. நான் சொல்ல இந்த மாதிரி 1 2 3 வச்சோடனே 6 பெருசு 1 சின்னதாயிடுச்சு.
ஆமா.
இந்த ஏற்றத்தாழ்வு வந்தா நீ எப்படி முழுமையான அறிவு பெற முடியும்? அப்ப நீ முழுமையான அறிவு வரணும்னா உங்ககிட்ட கருணை அன்பு அதிகமாகும் போது இவங்க எல்லாத்தையும் இவங்களோட வாழ்க்கை முறையை நீ பார்க்கும் போது இவங்களுக்கு செய்யற உபகாரத்தினால அவங்களோட அறிவு உனக்கு வரும். இங்க எல்லாரும் எப்படி இருக்காங்க, எல்லா ஜீவராசி எப்படி இருக்குது, எல்லாத்துலயும் எல்லா ஜீவராசியோட தன்மையை எத்தனையும் ஒப்பிட்டு பார்த்தோம்னா உன்னை விட எல்லாம் ஒரு படி மேலேயே போகும்.
கண்டிப்பா. ஒரு தாகமாகட்டும், நெறைய விஷயம்.
உண்மையில ஒரு படி மேலேயே போகும், எல்லாமே அப்படிதான் போகும். அப்ப அப்படி போகுதுன்னா அப்ப அது நம்ம ஏதோ கத்துக்கலாம் போல, அப்ப அவங்க சிறப்பா நீ ஒருத்தனை கத்துக்கலாம்னா அப்ப சிறப்பானவன் தான். அப்ப நீ சிறப்புன்னு நீ நினைக்கணும்னா உங்ககிட்ட கருணை பெருகணும், உங்ககிட்ட அன்பு கூடணும்.
நிச்சயமா.
அப்படி கூடும் போது இவங்க எல்லாருக்கிட்டே ஒரு அறிவு உங்களுக்கு புரிஞ்சிடும். எனக்கு அப்படிதான் புரிஞ்சுது. நான் அந்த கருணையில நான் போய் ஒரு ஜீவராசி கூட அதை உணவு வைக்கும் போது அதோட வாழ்க்கையை சரியா நான் பார்க்கும்போது எவ்வளவு ஒரு வாழ்க்கை எவ்வளவு எவ்வளவு காம்ப்ளிகேட்டான ஒரு வாழ்க்கையை வாழ்றாங்க. ஒரு எலி, நான் சொன்னல, ஒரு எலி ஒரு வலையில தான் வாழணும்.
ஆமாங்க.
மழை பெஞ்சா மொத்த தண்ணியும் அந்த வலைக்குள்ள போகுது. அது ஒரு குழந்தை குட்டியோட உன்ன மாதிரி வாழ்றது. வெறும் எந்த ஒரு பாதுகாப்பு எதுவுமே இல்லாம ஒரு வலைக்குள்ள ஒரு தரையில ஒரு பள்ளம் நோண்டி அதுக்குள்ள போய் அது வாழ்க்கை அது வாழுது. குழந்தை குட்டியோட வாழுது, அது சர்வே பண்ணின்னு தான் இருக்குது. ஆனா அது எந்த ஒரு இதுலுமே சர்வே பண்ணுது. நம்மளுக்கு தாய் தந்தை இருக்கிறாங்க, நம்மளுக்கு கூட வச்சுக்கிறாங்க, நம்மளுக்கு வீடு கட்டி கொடுக்குறாங்க, எல்லாம் கொடுக்குறாங்க. ஆனா ஊர்பட்ட பிரச்சனை, தாய் தந்தை பிள்ளைக்கும் பிரச்சனை, சொந்த பந்தத்துக்கும் பிரச்சனை, ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள இந்த பிரச்சனை நம்மளுக்கு வருது. ஆனா நம்ம இந்த வாழ்க்கையை வாழ்றது ரொம்ப கடினப்படுறோம்.
ஆமா.
இவ்வளவு வந்தோம் சண்டை போடுறோம், வீட்டுக்கு வெளியே போய் நிற்கிறோம், வீட்டுல இல்லாம எப்படி இருக்கிறோம். ஆனா இந்த ஜீவராசி அந்த வலையில தான் இருக்குது. ஆனா அது வாழ்க்கையை அது சரியா சரியா பண்ணுது. எப்படி அது பண்ண முடிஞ்சது? அறிவுடையவன் செய்யக்கூடிய செயல் இதுவா, இல்ல அறிவில்லாத செய்யக்கூடிய செயல் இதுவா?
ஒரு எலி அவ்வளவு கடினமா அந்த வாழ்க்கையை சர்வே பண்ணி வாழுது. அறிவு இருக்கிறன்னு சொல்ற நீ ஊருப்பட்ட பிரச்சனையை ஒரு மனிதனை பார்த்து ஒரு மனிதனை பயப்படுறவர்கள் ஒரு சூழல் உருவாக்கி இருக்கிறோம்.
ஆமா.
இது அறிவுடன் செய்யலாம்.
இல்லைங்கய்யா, கண்டிப்பா இல்ல.
இதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப அறிவு என்பது இங்க இருக்கிற அனைத்துமே அறிவா தான் இருக்குது. நம்ம அதை அறியறதுக்கு தான் இந்த தேகம் இயற்கைக்கு நம்மளுக்கு கொடுத்தது மனித தேகமா. இங்க அறிவுன்னா மனித தேகம் தான் அதுக்கான அறிவு. ஆனா அறிவுன்னு உள்ள நீ சொல்ற இல்லையா, ஒரு சிந்திக்கிற, நீ செயல்பாடு பண்ற, உன்னை ஏற்ற தாழ்வா பாக்குற இல்லையா, அந்த அறிவு என்னைக்கு உனக்கு நீங்கி எல்லாமே ஒண்ணுதான், இங்க எல்லாமே இறைத்தன்மையா தான் இருக்குது, இங்க எல்லாமே எனக்கு மேல எல்லாமே அறிவுடையதா இருக்குது என்னைக்கு நினைக்கிறோம், அப்பதான் இந்த முழுவதுமான அறிவு இந்த மனித தேகத்துக்குள்ள வரும். அப்ப இந்த மனித தேகத்துக்குள்ள வரும்போது நம்மளே அனைத்துமாகிற உணர்வு உணர்ந்து இங்க அனைத்துக்குமே ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும், எல்லாமே நித்தியமான பேரும்பு நிலைக்குள்ள போகணும்னு நம்மளால சொல்ல முடியும், நம்மளால அதை புரிஞ்சிக்க முடியும், நம்ம அதுவா 100% உணர முடியும். அப்ப இங்க எல்லாமே அறிவா இருக்குதுன்றது தான் உண்மை.
உண்ம, உண்மைங்க.
அறிவுல இத்தனை வேரியேஷன் இங்க இருக்கணும்னு அவசியமே கிடையாது. அறிவில் அனைத்துமே சிறந்ததுன்னு சொல்லும் போது நம்ம எல்லாத்தையும் ஏற்ற தாழ்வா பார்க்காம எல்லாம் ஒரே நிலையில பார்த்து நம்மளும் பெரிய அறிவுடனாகி நம்மளும் அனைத்துமா மாறி இங்க எல்லா உயிரும் நித்தியமான பேரும் நிலைக்குள்ள 100% போக முடியுன்றதுதான் உண்மை. அறிவுன்றது இங்க அனைத்துமே அறிவா தான் இருக்கு, அனைத்துமே இங்க அறிவா தான் இருக்குது.
அனைத்துமே அறிவா தான் இருக்கு.
அதை அறிஞ்சு அந்த மூலத்தையே அறியக்கூடிய முக்கியமான தகுதி இந்த மனித உடலுக்கு உண்டு. அதனால்தான் மனிதனாக சிறந்த சொல்றது. ஆனா அறிவுல இல்ல, இங்க இருக்கிற அனைத்து அறிவும் அறிஞ்சு நீ அனைத்துமா நீயா இருக்கிறத உணர்ந்து இங்க அனைத்துக்குமே நித்தியமான பேரும் நிலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய தகுதி தான் அந்த மனித தேகத்துக்கு உண்டு. ஆனா அறிவு என்பது இங்க அனைத்துமா இருக்கிறதுன்றதுதான் அறிவு. அதை அறிகிறது தான் இந்த மனித தேகத்தோட முக்கியமான வேலை. இதை நம்ம எல்லாரும் 100% புரிஞ்சுக்கணும். இங்க அறிவு நம்மளுக்கு மேல இங்க இருக்கிற அனைத்து பொருளுக்கிட்ட அறிவு அதிகமா இருக்குதுன்னு நம்ம என்னைக்கு நம்ம புரிஞ்சுக்கிறோமோ அன்னைக்கு நம்ம அறிவுடன் அன்னைக்கு தான் நம்ம மாறும்.
அனைத்துலயும் அறிவு இருக்கு.
அது வரைக்கும் நம்ம கிட்ட அறிவு குறையாக ஆமான்றதுதான் உண்மை.
அற்புதங்க. நன்றிங்க.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.